யாழில் ஆலயத்திற்கு சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த பரிதாபம். செம்மணியில் மேலும் நான்கு புதிய எலும்பு தொகுதிகள் அடையாளம். வாட்ஸ்அப் தொடர்பில் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. நாமல் ராஜபக்ஷவை நெல்சன் மண்டேலாவுடன் ஒப்பிடும் மொட்டுவின் முன்னாள் எம்பி. தவறான முடிவால் உயிரிழப்போர் அதிகரிப்பு. மனைவியுடன் தகாத உறவு, கள்ள காதலனுக்கு சம்பவம் செய்த கணவன். பெருந்தொகை இந்தியர்கள் அதிரடி கைது, இலங்கையில் வரலாற்று சம்பவம். தமிழகத்தை உலுக்கிய ஆணவ கொலை. யாழில் பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தூர் மேற்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய செல்வசந்திரன் மிரோஜன் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞர் நேற்றிரவு அயிலில் உள்ள ஆலயத்தில் இசை நிகழ்வை பார்வையிட சென்றுள்ளார். இசை நிகழ்விற்கு சென்ற மகன் திரும்பி வராத காரணத்தால் தாயார் இன்று காலை ஐந்து மணியளவில் தேடி சென்றுள்ளார். இதன்போது குறித்த இளைஞர் வீட்டு ஒழுங்கைக்குள் அசைவற்று காணப்பட்ட நிலையில் உடனே புத்தூர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாம்பு தீண்டியதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் இன்று வரையான காலப்பகுதியில் நூற்று பதினைந்து எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் அவற்றுள் நூற்று இரண்டு எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள மனித புதைகுழியின் இரண்டாவது கட்டத்தின் இருபத்தைந்தாம் நாள் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் நடைபெற்றன. இதன்போது சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா கூறுகையில், இன்றைய தினம் நான்கு புதிய எலும்பு தொகுதிகள் அகழ்வு பிரதேசம் ஒன்றில் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் இன்றைய தினம் மூன்று மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்பு தொகுதிகள் நீதிமன்றத்தின் கட்டுக்காவலுக்குள் உட்படுத்தப்பட்டுள்ளன. இன்றைய நாள் முடிவில் இதுவரை நூற்று பதினைந்து எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நூற்று இரண்டு எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன என அவர் மேலும் தெரிவித்தார். வாட்ஸ்அப் மென்பொருள் மூலம் போலி அழைப்புகள் மற்றும் குறும் செய்திகளை அனுப்பி பயனர்களின் வாட்ஸ்அப் கணக்குகளை அங்கீகரிக்கப்படாத முறையில் அணுகுவது தொடர்பான மோசடி பரிவர்த்தனைகள் குறித்து அதிக எண்ணிக்கையிலான முறைப்பாடுகள் பதிவாகி வருவதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் இந்த மோசடி செய்பவர்கள் பயனரை ஏமாற்றி அவர்களின் வாட்ஸ்அப் ஓடிபி எண்ணை பெறுகிறார்கள். பின்னர் மோசடி செய்பவர்கள் அந்த கணக்கை கைப்பற்றி பயனரின் கணக்கில் உள்ளவர்களுக்கு போலி செய்திகளை அனுப்பி பணத்தை மோசடி செய்கின்றமை இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. எனவே எந்தவொரு சூழ்நிலையிலும் தங்கள் ஆன்லைன் கணக்குகளின் ஓ டி பி எண்களை வேறு யாருக்கும் வழங்க வேண்டாம் என்று போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். நாமல் ராஜபக்ஷவிற்கு நேரம் சரியில்லையா? நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நெல்சன் மண்டேலாவை பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வருட காலம் சிறையில் வைத்திருந்தார்கள். அவர் தென்னாப்பிரிக்க நாட்டின் ஜனாதிபதியானார் என்பதை மறக்க வேண்டாம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி பி ரத்நாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிராக ஒரு பிடியாணை மட்டுமே பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது நீதிமன்றத்திற்கு முன்னிலையாகாததற்காக வழங்கப்பட்ட ஒரு உத்தரவு. உள்நாட்டு உரிமைகளை பாதுகாக்க அவர் நடத்திய போராட்டத்தின் காரணமாகவே இந்த வழக்கு தொடரப்பட்டது. இதில் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்பதே முக்கியமாக எழுந்துள்ள விடயம் என்றார். நாமல் ராஜபக்ஷ மீது தொடரப்பட்டுள்ள இந்த வழக்கு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை துறைமுகம் சீனாவிற்கு வழங்கப்பட்டதற்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது சட்டவிரோதமாக கூடியதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. உங்கள் கட்சி தலைமைகளுக்கு தற்போது பிரச்சனையாக உள்ளதேன், உங்களின் நேரம் சரியில்லையா என அவரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த சி பி ரத்நாயக்க, நேரம் சரியில்லை என்று இல்லை, எதிர்க்கட்சியை அடக்கி ஆள பார்க்கிறார்கள், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நெல்சன் மண்டேலாவை பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வருட காலம் சிறையில் வைத்திருந்தனர். அவரை சிறையில் நசுக்கி வைத்திருந்தாலும் அவர் அந்த நாட்டின் ஜனாதிபதியானார். அதேபோல் மார்க்கோஸிற்கு செய்யாத அநியாயமா இன்று அவரின் புதல்வர் தான் நாட்டை ஆள்கிறார். இதுபோல் போராளிகளை அடக்கி ஆள நினைத்தால் அவர்களின் சக்தியை அதிகார வர்க்கத்தால் கட்டுப்படுத்த முடியாமல் போகும் என தெரிவித்தார். நாட்டில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொள்ளும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக மனநல நோய்க்கான விசேட வைத்திய நிபுணர் விந்தியா விஜயபண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மனநல நோய்க்கான விசேட வைத்திய நிபுணர் விந்தியா விஜயபண்டார மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உயிரை மாய்த்துக் கொள்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. வாழ்க்கையில் இடம்பெறும் பிரச்சினைகளுக்கான ஒரே தீர்வு உயிரை மாய்த்துக் கொள்வதல்ல. எனவே உயிரை மாய்த்துக் கொள்ள நினைப்பவர்கள் உடனடியாக மனநல வைத்தியர்களை நாடுவது அவசியமாகும். மன ரீதியாக பாதிக்கப்பட்டு உயிரை மாய்த்துக் கொள்ள முயலும் நபர்கள் தேசிய மனநல சுகாதார நிறுவனத்தின் ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு மனநல நோய்க்கான விசேட வைத்திய நிபுணர் விந்தியா விஜயபண்டார மேலும் தெரிவித்தார். தெஹியோவிட்ட ஹகனவிட்ட பகுதியில் நபரொருவர் தனது மனைவியுடன் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவை கொண்டிருந்த ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் குறித்த பெண்ணுடனும் அவரது விசேட தேவையுடைய குழந்தையுடனும் ஏழு நாட்களுக்கு முன்னர் தெஹியோவிட்ட கஹனவிட்ட பகுதியில் வாடகை வீடொன்றில் குடியேறியுள்ளனர். குறித்த பெண்ணின் கணவர் நேற்றிரவு வீட்டிற்கு வந்திருந்ததாகவும் அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் குறித்த பெண்ணின் கணவர் மனைவியுடன் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவை கொண்டிருந்த நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தாக்குதலுக்குள்ளான நபர் கருணாவல்ல ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் பிரதேசவாசிகளின் உதவியுடன் சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்தியாவின் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி ஐடி நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தேழு வயதான கவின் செல்வ கணேஷ் என்ற இளைஞனை இருபத்தி நான்கு வயதான உப காவல்துறை பரிசோதகரின் மகனான சுர்ஜித் என்பவர் வெட்டி கொலை செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தேழாம் திகதி குறித்த இளைஞரை சுர்ஜித் உந்துருளியில் அழைத்து சென்று வெட்டி கொலை செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் பாளையங்கோட்டை காவல்துறையில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய சந்தேக நபரான சுர்ஜித் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சுர்ஜித்தின் சகோதரியும் கவினும் சிறு வயதிலிருந்து ஒன்றாக கல்வி பயின்று வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கவின் வேறு சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரிடம் பேசுவதை தவிர்க்குமாறு சுர்ஜித் தனது சகோதரியுடன் தெரிவித்துள்ளார். பலமுறை கண்டித்தும் அவர் கேட்காததினால் இளைஞரை கொலை செய்ததாக சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்த கொலைக்கு தூண்டுதலாக செயற்பட்டதாக கூறப்படும் சுர்ஜித்தின் பெற்றோரை கைது செய்யும் வரை கவினின் உடலை பொறுப்பேற்கப் போவதில்லை என கூறி கவினின் உறவினர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இருபத்தேழு வயதான கவின் ஆணவ கொலை சம்பவத்திற்கு அரசியல் பிரமுகர்களும் சினிமா பிரபலங்கள் உள்ளிட்ட பலரும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இன்று கொழும்பிலுள்ள ஒரு அலுவலகத்தில் திடீர் சோதனை நடத்தி விசா காலாவதியான நூற்று ஐம்பத்தைந்து இந்திய பிரஜைகளை கைது செய்துள்ளது. இது இலங்கையின் வரலாற்றில் இடம்பெற்ற மிகப்பெரிய சட்டவிரோத குடிநுழைவு சம்பவமாக குறிப்பிடப்படுகிறது. இவர்கள் வழங்கிய விசா கட்டணங்கள் மற்றும் அபராதங்களாக ரூபாய் முப்பத்து மூன்று புள்ளி ஆறு மில்லியன் வசூலிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலுள்ள ஒரு கட்டடத்தில் சர்வதேச இணையவழி விளம்பரம் மற்றும் சூதாட்ட செயற்பாடுகளுடன் தொடர்புடைய ஐடி நிறுவனம் இயக்கிய பின்தள அலுவலகத்தை சுற்றி வளைத்த போது குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் அனைவரும் இருபத்தைந்து தொடக்கம் நாற்பத்தைந்து வயதுக்குள்ளுள்ள ஆண்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் ஒரு மாதம் முதல் ஒரு வருடம் வரை விசா காலத்தை மீறி வேலை செய்துள்ளனர். இந்த நிலையில் வெலிசர ஏற்கனவே நூறுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் உள்ளதால் இந்த நூற்று ஐம்பத்தைந்து பேரையும் அங்கு தற்காலிகமாக வைத்திருக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அவர்கள் அனைவருக்கும் உடனடி நாடு கடத்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் மூலம் இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரே நாளில் அதிகபட்ச வருமானம் கிடைத்துள்ளதாகவும் இது வரலாற்று காணாத அளவிலான சட்ட நடவடிக்கை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுபோல சட்டவிரோதமாக நாட்டில் தங்கும் வெளிநாட்டு பிரஜைகள் மீது டிஐஇ இப்போது கடுமையான கண்காணிப்பு மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.